இப்போ இந்த மான்சூன்லேருந்து வின்டர் சீசன் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நிறைய common cold and flu viruses நிறைய வந்துட்டுருக்கும். இதில் எதனால வருதுன்னு பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளூயன்ஸா வைரஸஸ்னால காமனாக வருது. இதில் நிறைய டைப்ஸ் ஆஃப் வைரஸஸ் இருக்குது. இன்ஃப்ளூயன்ஸா ஏ, அதில் ஒரு சப்டைப் தான் ஹெச் ஒன் என் ஒன். இது கொஞ்சம் சீரியஸான சப்டைப். ஸோ இதை பற்றி பார்க்குறோன்னா இது எப்படி கோவிட் நம்மளுக்கு தெரிஞ்ச மாதிரி கோவிட் நைன்டீன் மாதிரி இதுவும் ஒரு வைரஸ் ட்ராப்லெட்னால ஸ்ப்ரெட் ஆகுது. யாராவது பேசும் போதோ இருமும் போதோ தும்மும் போதோ அந்த வைரஸ் மற்றவங்களுக்கு தாக்கலாம். ஸோ கோவிட் கம்பேர் பண்ணும்போது இந்த வைரஸ் வந்து ஸ்ப்ரெட் கொஞ்சம் கம்மி தான். பட் யாரை அஃபெக்ட் பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா children and elderly. So above sixty five years as well as ரொம்ப சின்ன பசங்க அவங்களுக்கு சிவியராக அஃபெக்ட் ஆகலாம். WHO recommendation பார்த்தீங்கன்னாக்கா above six months of age எல்லாருக்குமே வந்து வேக்சினேஷன் எவ்ரி இயர் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேக்சினோட எஃபெக்ட் வந்து six months to one year தான் இருக்கும். ஸோ எவ்ரி இயர் நம்ம we have to update. So July August before start of season vaccination பண்ணுறது பெட்டர். இதை எப்படி ப்ரிவெண்ட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா க்ரௌடட் பிளேஸ் போகும்போது நம்ம சிம்பிளாக மாஸ்க் போட்டால் ப்ரிவென்ஷன் வரும். அண்ட் உங்களுக்கு இதில் என்னென்ன சிம்டம்ஸ் வரும்னு பார்த்தீங்கன்னா ஹெட்டேக், பாடி பெயின், ஃபீவர் வரலாம், running nose, severe sore throat வரலாம், சம்டைம்ஸ் டயரியா வரலாம். ஸோ இதெல்லாம் காமன் சிம்டம்ஸ். ஸோ இப்போ எல்டர்லி யாராவது அபவ் சிக்ஸ்டி ஃபைவ் இயர்ஸ் இந்த மாதிரி சிம்டம்ஸ் வருதுன்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு உங்கள் டாக்டர் வந்து கன்சல்ட் பண்ணுறது பெட்டர். ரொம்ப இன்க்ரீஸ் ஆகாமல் முன்னாடியே நம்ம சீக்கிரமாக கன்சல்ட் பண்ணிக்கலாம். அண்ட் அவங்களுக்கு வந்து சில்லுன்னு எதுவும் குடிக்க வேண்டாம். So cool drinks or ice cream அந்த மாதிரிலாம் அவாய்ட் பண்ண சொல்லலாம் ஜென்ரலாக. அண்ட் உங்களுக்கு தொண்டைக்காக சூடாக ஏதாவது சூப், ரசம் அந்த மாதிரி கொஞ்சம் பெப்பர் போட்டுட்டு குடிச்சிங்கன்னா இதமாகவும் இருக்கும். ஸோ இப்போது ஃபைனலி ஃப்ளூவை தடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா vaccination every year, especially elderly people and other comorbid condition, diabetes, hypertension, cardiac problem இருக்கவங்க கண்டிப்பாக வேக்சினேஷன் பண்ணணும். நீங்கள் வேக்சின் வந்து இந்த ஃப்ளூ சீசன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே பண்ணுறது அட்வைசபிள். ஆர் நீங்கள் எங்கேயாவது ட்ராவல் பண்ணுறீங்கன்னா அதுக்கு முன்னாடியும் நீங்கள் போட்டுட்டு போகலாம். அண்ட் உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி சிம்டம்ஸ் ஃபஸ்ட்டு வந்ததுன்னா இமீடியட்டாக உங்கள் டாக்டர்ஸை நீங்கள் கன்சல்ட் பண்ணணும்.